வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய நிலத்தை அளப்பதற்காக சர்வேயருக்கு பணம் கட்டி அந்த சர்வேயரும் உங்களுடைய நிலத்தை அளக்க அந்த இடத்துக்கு வந்துட்டார். ஆனால் உங்கள் மீது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முன் விரோதத்தின் காரணமாக பக்கத்து நிலத்துடைய உரிமையாளர் அந்த இடத்த அளக்க விடாமல் சர்வேயரை தடுக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிரச்சனைகளை மீறி எப்படி அந்த சர்வேயரை நம்மளுடைய இடத்த அளக்க வைப்பது அப்படிங்கிறத நமது இந்திய சிவில் சட்டம் சொல்லுது. அந்த சட்டத்தின்படி ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடத்த எப்படி அளக்க வைப்பது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருமே ஒரு நிலத்தை அளப்பதற்கு முன்னாடி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரெண்டு தகவல் இருக்குது. அந்த ரெண்டு தகவல்களும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய நிலத்தை அளப்பதற்கு நீங்கள் சர்வேயருக்கு பணம் கட்டிட்டீங்க. அதன் பேரில் சர்வேயரும் அந்த இடத்தை அளப்பதற்கு அந்த இடத்துக்கு வந்துட்டார். உங்கள் மீதோ அல்லது அந்த இடத்தின் மீது எந்த ஒரு ஆட்சேபனையும், அதாவது அக்கம் பக்கத்தில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அதன்படி அந்த சர்வேயர், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு அந்த இடத்த அளந்து காமிச்சிடுவார். அதன் பேரில் நீங்கள் அந்த இடத்துக்கு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இது ஒரு வகையான சர்வே முறை. ரெண்டாவது என்ன அப்படின்ட்டிங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய நிலத்தை அளக்க போகிறீங்க. அப்படி அளக்கக்கூடிய அந்த இடத்துல ஏதாவது ஆட்சேபனை இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் மீது தனிப்பட்ட முறையில் முன் விரோதம் இருந்தாலும் சரி, யார் அந்த இடத்த அளக்க வரும்போது பிரச்சனை பண்ணக்கூடிய நபராக இருக்காரோ அவருக்கு கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே இந்த தேதியில் என்னுடைய இடத்தை அளப்பதற்காக சர்வேயர் வர்றாங்க. அப்படி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் நீங்களும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்துடுங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே அந்த உரிய நபருக்கு நீங்கள் தகவல் சொல்லிடணும். அதாவது உங்கள் இடத்த அளக்க போகிறீங்க, அந்த அளக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, பக்கத்து நிலத்துடைய உரிமையாளர் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு நீங்கள் முன்கூட்டியே இந்த தேதியில் சர்வேயர் அளக்க வர்றாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் கண்டிப்பாக தகவல் சொல்லணும். அப்படி சொல்லி அவர் வர்றதும் வராததும் அவருடைய உரிமை. ஒருவேளை அந்த சர்வேயர் அளக்கும்போது பிரச்சனை பண்ணுறாரு, அளக்க விடாமல் பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக சர்வேயர் அங்கே அளக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் அளக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அவங்க போயிடுவாங்க. பிறகு நீங்கள் ரெண்டு பேரும் சமரசமாக போகிறீங்களா அல்லது பிரச்சனை பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஒருவேளை நீங்கள் சமரசமாக போயிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அந்த சர்வேயருக்கு ரீஅப்ளை பண்ணி அந்த சர்வேயர் வர வச்சு அந்த இடத்த அளந்து, அதாவது ஆவணத்தின் அடிப்படையில் அந்த இடங்களை அளந்து நீங்கள் மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனைக்குரிய நபராக இருக்கிறீங்க, ஆனால் அந்த சர்வேயர் வரும்போது அந்த இடத்த அளக்க விடாமல் தடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சர்வேயர் வந்து அளக்க மாட்டாங்க. நீங்கள் பிரச்சனையை சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மீண்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்துலேயும் சர்வேயர் இருப்பாங்க. அந்த சர்வேயருக்கு வந்து நீங்கள் ஒரு மனு கொடுக்கணும். இந்த மாதிரி என்னுடைய நிலத்தை வந்து மீண்டும் அளப்பதற்கு நீங்கள் வந்து ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மனு கொடுத்து அதன் பேரில் ரீசர்வே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சர்வேயர் வந்து வர்றாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிலத்தை அளக்க விடாமல் பக்கத்து நிலத்துடைய உரிமையாளர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு அல்லது தகாத வார்த்தையில் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் மீண்டும் அந்த இடத்த அளக்காமல் சர்வேயர் வந்து போயிடுவார். நீங்கள் வந்து மேல்முறையீடு வந்து எங்கே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட நில அளவையர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சர்வேயருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மனு கொடுக்கலாம். இந்த மாதிரி எனக்கும் என்னுடைய பக்கத்து நிலத்துடைய உரிமையாளருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதனால் என்னுடைய நிலத்தை வந்து அளக்க விடாமல் பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து மறுபடியும் ரீசர்வே பண்ண சொல்லி அப்ளை பண்ணிவிட்டு மாவட்ட சர்வேருக்கு வந்து நீங்கள் மேனுவலாக ஒரு மனு கொடுக்கணும். அந்த மனுவின் அடிப்படையில் மாவட்ட சர்வேயர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சர்வேயர் வந்து அந்த இடத்த அளக்க வரும்போது மீண்டும் அந்த பக்கத்து நிலத்துடைய உரிமையாளர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு அல்லது ஏதோ ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் மாவட்ட அந்த நில அளவையரும் அந்த இடத்த வந்து அளக்காமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த நிலத்துடைய உரிமையாளர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து தற்போது அந்த நிலம் வந்து எங்கே இருக்கிறதோ அந்த எல்கைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுக்கலாம். அந்த புகார் மனுவை பொறுத்தவரை எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய நிலத்தை வந்து என்ன காரணத்துக்காக அளக்க விரும்பணுமோ அந்த காரணத்தை வந்து கண்டிப்பாக அதில் வந்து குறிப்பிடணும். அதன் பேரில் இந்த வட்டாட்சியர் கீழே செயல்படக்கூடிய சர்வேயர் வந்து இந்த தேதியில் என்னுடைய நிலத்தை அளப்பதற்காக என்னுடைய இடத்துக்கு வந்தாங்க, அவரை வந்து அந்த இடத்த அளக்க விடாமல் தடுத்து நிறுத்திட்டார் அப்படிங்கிறத யார் நிறுத்தினாரோ அவர் பெயரையும் அங்கே மனுவில் வந்து குறிப்பிடணும். அவர் நிலத்தை அளக்க மறுத்ததின் காரணமாக நான் வந்து மேல்முறையீடாக மாவட்ட நில அளவிற்கு வந்து ஒரு மனு கொடுத்து அதன் அடிப்படையில் அந்த டிஸ்ட்ரிக்ட் சர்வேயர் வந்து என்னுடைய நிலத்தை அளப்பதற்காக இந்த தேதியில் வந்தாங்க, அவரையும் அந்த நிலத்தை அளக்க விடாமல் தடுத்து நிறுத்திட்டார் அப்படிங்கிறத யார் நிறுத்தினார்களோ அவர்களுடைய பெயரை வந்து அங்கே குறிப்பிட்டு அவருடைய முகவரியும் அங்கே குறிப்பிட்டு அவருடைய ஃபோன் நம்பரை எழுதி ஒரு மனுவாக நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மனுவை அடிப்படையாக கொண்டு இரண்டு நபர்களையும் கூப்பிட்டு சமரசமாக பேசுகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த காவல்துறை வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த இடத்துக்கு போயிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பரிசீலனை பண்ணி ரெண்டு பேரையும் சமரசமாக போக சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அதுக்கான பரிகாரத்தை வந்து தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த கேஸை பொறுத்தவரை அதாவது அந்த நிலத்தை அளக்க விடாமல் தடுத்து நிறுத்தினவர் மீது எந்த ஒரு வழக்கோ அல்லது அவர் மீது நடவடிக்கையோ எடுப்பதற்கு காவல்துறைக்கு வந்து முழு அதிகாரம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சிவில் சம்மந்தப்பட்ட வழக்கு, அதனால் வந்து காவல்துறை வந்து முழுக்க முழுக்க சமரசமாக போக சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் மீண்டும் சர்வேருக்கு வந்து பணத்தை கட்டி அந்த சர்வேயரை வர வச்சு இந்த காவல் அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அவர்கள் காவல்துறை சொன்ன அந்த ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்த வந்து அளந்து யாருக்கு என்ன பகுதிகள், யாருக்கு எந்த பக்கம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சமரசமாக போயிட்டீங்க அப்படின்னா இங்கே பிரச்சனை இல்லை. ஒருவேளை காவல்துறையும் சொல்லியும் நீங்கள் அந்த இடத்த அந்த சர்வேயரை வந்து அளக்க விடாமல் தடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிலத்துடைய உரிமையாளர் வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி அதன் மீது வழக்குகள் தொடர்ந்து அந்த வழக்கின் அடிப்படையில் அந்த நிலத்தை அளப்பதற்கு அவர்கள் வந்து உத்தரவிடுவாங்க. அப்போம்போது காவல்துறையுடைய உதவியோடு அந்த நிலத்தை நீங்கள் வந்து அளந்து அதுக்கான மார்க்கிங்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும்.